சுருளி அருவியில் வார விடுமுறை நாளை முன்னிட்டு குவிந்த சுற்றுலா பயணிகள். தேனி மாவட்டம் கம்பம் அருகே உள்ள சுருளி அருவியில் வார விடுமுறை நாளை முன்னிட்டு இன்று ஏராளமான சுற்றுலா பயணிகள் காலை முதலே குவிய தொடங்கியுள்ளனர். தமிழகத்தில் சிறந்த சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக ஸ்தலமாகவும் விளங்கி வருகிறது. இங்கு அண்டை மாநிலம், அண்டை மாவட்டங்களிலிருந்து விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இன்று வார விடுமுறை நாளை முன்னிட்டு திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களிலிருந்தும் அண்டை மாநிலமான கேரளம், கர்நாடகாவிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் காலை எட்டு மணி முதல் குளிக்க தொடங்கினர். சுற்றுலா பயணிகள் சந்தோஷத்துடனும் உற்சாகத்துடனும் குளித்து மகிழ்ந்துள்ளனர். வார விடுமுறை நாளை முன்னிட்டு சுருளி அருவியில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்கின்றனர்.